Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக செயற்பாட்டாளர் தோழர் Nathan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழா.
Edappadi பழனிசாமி இன்றைக்கு செய்தியாளர்களை சந்திச்சாரு. கீழடி குறித்து கேட்டபோது அதான் எல்லாத்தையும் நேத்தே எங்கால் வந்து சொல்லிட்டார்ல அப்படின்னு மாஃபா பாண்டியராஜன் சொன்னதை கை காட்டிட்டாரு. ஆனால் அதற்கு பிறகு murugan maanadu அப்படின்ற விஷயத்துல பக்தர்கள் எந்த சாமியை வழிபடுவது என்பது அவர்களுடைய விருப்பம். ஆகா நல்லா ஆரம்பிக்கிறாரே அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த மாநாட்டை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு அவர் முடிக்கிறார். இந்த மாநாட்டை வரவேற்பது அப்படின்றதுல ஏதோ சிக்கல் இருப்பது போல தோணுது. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
Edappadi வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. சாமி கும்பிடுறது ஜனநாயக உரிமைன்றதை ஒரு உலகமகா கண்டுபிடிப்பு மாதிரி அவர் கண்டுபிடிச்சி பேசியிருக்கிறாரு. இவர் சொல்கிறதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி மக்கள் அவங்கவுங்க அவங்களுக்கு பிடித்த சாமியை வந்து கும்பிடத்தான் போகிறாங்க. ஆனால் இது சாமி கும்பிடுவதற்கான மாநாடா அப்படின்றதான் கேள்வி. இது வந்து நேரடியாக இந்து முன்னணி நடத்தக்கூடிய சங்க பரிவார அமைப்புகள் bjp உள்ளிட்டு நடத்தக்கூடிய மாநாடு. தமிழ்நாட்டில் நீங்கள் 1982 மண்டைக்காடு கலவரம் வந்தது இல்லையா, அதை ஒட்டித்தான் இந்து முன்னணின்னு ஆரம்பிக்கிறாங்க. எதுக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னா, இங்கே விஸ்வ இந்து பரிஷத்து, பஜ்ரங் தள்ளு இந்த பேரே வந்து இங்கே தமிழோட வந்து ஒட்டாது அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுக்காக அந்த வட இந்திய சங்க பரிவார அமைப்புகளுடைய அதே கொள்கைகளை வைத்து கொண்டு தான் இங்கே இந்து முன்னணின்னு ஆரம்பிக்கிறாங்க. தாணுலிங்க நாடார் அவரை தலைவராக போடுறாங்க, ராமகோபாலன் அமைப்பாளர். அப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க குறிப்பாக தென் மாவட்டங்களில் இந்து எழுச்சி மாநாடு, இந்து ஒற்றுமை மாநாடு, இந்து சங்கமம் இதெல்லாம் தொடர்ந்து நடத்தியிருக்கிறாங்க. இதில் வந்து மதுரை ஆதீனத்தை கூப்பிடுவாங்க, மற்ற சாமியார்களை கூப்பிடுவாங்க, எல்லாம் பேசுவாங்க. கன்னியாகுமரியாக இருந்தால் அது வந்து கிறிஸ்தவ மதத்தை எதிர்த்து பேசுகிறதா இருக்கும். நீங்கள் இந்த நெல்லை தென்காசி அப்படின்னு வந்தீங்கன்னா முஸ்லீம்களை எதிர்த்து பேசுகிறதா இருக்கும். இப்படி தான் அவங்களுடைய கடந்த கால வரலாறு என்பது வந்து இருக்குது.
இப்போ மண்டைக்காடு கலவரமும் இது மாதிரி மாநாட்டில் தான் தொடங்குச்சா?
அதுக்கு பிறகு வந்து மாநாடு நடத்துகிறாங்க.
ஓகே.
மண்டைக்காடு கலவரத்துக்கு காரணம் வந்து சங்க பரிவார அமைப்புகள் தான். வேணுகோபால் கமிஷன்லாம் போட்டு அவங்க பரிந்துரையெல்லாம் வந்தது. அதன் பிறகு வந்து இவர்கள் தீவிரமாக அதை வந்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதன் விளைவாக தான் வந்து 96 தேர்தலில் வந்து வேலாயுதம் அப்படின்னு ஒரு இந்து முன்னணிக்காரர் வந்து முதல் முறையாக எம்எல்ஏவாக ஜெயிக்கிறார். அவர் bjpயில் கூட நிற்கல, அவர் சுயேட்சையாக நின்று ஜெயிச்சு வந்து வரார். இந்த மாநாடுகள் எல்லாமே இந்த இந்து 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 இந்த உணர்வை வந்து ஊட்ட வேண்டும் என்பதற்காக நடத்தப்பட்ட மாநாடுகள் அது. ஆனால் அது எதுவும் வந்து வேலைக்கு ஆகலை. ஏன் வேலைக்கு ஆகலை அப்படின்னு சொன்னால், இவர்கள் பேசுகின்ற அந்த இந்துத்துவா உணர்வை வந்து தமிழக மக்கள் வந்து ஆரம்பத்திலிருந்தே ஏற்றுக்கொள்ளலை.
ஆனால் வட இந்தியாவில் அவங்க செய்த மாடல் இருக்கு இல்லையா, அது ராமராக இருக்கட்டும், பூரி ஜெகநாதராக இருக்கட்டும், மகாராஷ்டிராவில் பிள்ளையாராக இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு சக்ஸஸ்ஃபுல் மாடல். ஆரம்பத்தில் வந்து இந்த கடவுளர்களை கொண்டு போய் தான் லான்ச் பண்ணி தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த இந்து உணர்வு. இந்த இந்து உணர்வுனா என்ன அப்படின்னு சொன்னால் அது ஒரு பாசிட்டிவான நரேட்டிவ் இல்லை. அதுக்கு எதிராக வந்து முஸ்லீம்கள், முகலாயர்கள், பாபர் மசூதி, அந்நியர்கள் வந்து இங்கே ஆண்டுட்டாங்க, நம்ம வந்து ஒற்றுமையாக இல்லைன்றதுனால நாடு அடிமைப்பட்டு கிடந்தது, அந்த இந்து ஒற்றுமையை கொண்டு வர வேண்டும், இதுதான் அவங்களுடைய நரேட்டிவ். இது வந்து வட இந்தியாவில் வந்து ஓரளவு வெற்றி பெறுது. ஒரு குறிப்பிட்ட வரலாற்று காலம் எடுத்துட்டிங்கன்னா ராஜீவ்காந்தி வந்து ராமர் கோயிலை வந்து வழிபடுவதற்கு திறந்து விடுறாரு. அதன் பிறகு விபி சிங் வந்த பிறகு மண்டல் கமிஷன் வருது. மண்டல் கமிஷனை எதிர்த்து வந்து யார் இந்தியா முழுக்க கலவரம் பண்ணாங்கன்னா அது வந்து ஏபிவிபி, ஆர்எஸ்எஸ்னுடைய மாணவர் அமைப்பு. இதன் பிறகு வந்து அவர்கள் வந்து அதே சமயத்தில் வந்து தூர்தர்ஷனில் வந்து ராமாயண மகாபாரதம் வந்து போடுறாங்க. அதன் பிறகு வந்து அத்வானி ரத யாத்திரை போகிறாரு. அவர் போகும் இடங்களெல்லாம் ரத்த யாத்திரையாக மாறுகிறது. இந்த மாடலைத்தான் அவர்கள் இந்தியா முழுவதும் வந்து அமல்படுத்தியிருக்கிறாங்க. ஒரு இறைவனை காமிப்பது, அதன் மூலமாக ஒரு கற்பனையான ஒரு பாரத பழம்பெருமை, அதற்கு எதிரிகள் யாருன்னா முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், கம்யூனிஸ்டுகள், இப்போ வந்து அர்பன் நக்சல்னு சொல்கிறது போல் அப்போ அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. இதை வைத்து கொண்டு தான் வந்து குஜராத்தை வந்து ஒரு இந்துத்துவத்தின் பரிசோதனை சாலையாக மாற்றிவிட்டார்கள். மத்திய பிரதேசத்தை மாற்றிருக்கிறாங்க, யூபி பீகாரை வந்து அப்படி மாற்றிருக்கிறாங்க. இதே மாடலை இன்னைக்கு தமிழ்நாட்டில் கொண்டு வரணும் என்பதற்காகத்தான் இந்த மாநாடு. எடப்பாடி சொல்வது போல இது வந்து வெறுமனே சாமி கும்பிடுவதற்கான மாநாடு இல்லை. இது வந்து அவர்களை கூட்டிகிட்டு வந்து திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலைன்னு சொல்கிறாங்க, முஸ்லீம்கள் ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க, நமது இந்து மதத்தின் உரிமைகள் வந்து பறிபோகுது, அறநிலையத்துறையை வந்து அரசு வைத்து கொண்டிருக்கிறதுனால ஆபத்து, இதை வைத்து கொண்டு அந்த பக்தியை இந்துத்துவா உணர்வாக கன்வெர்ட் பண்ண முடியுமா அப்படின்றதுக்காகத்தான் இந்த மாநாடு. அப்படிப்பட்ட வகுப்புவாதம், வெறுப்புணர்வு, சிறுபான்மையருக்கு எதிராக வந்து ஒரு பயத்தை தோற்றுவித்தல், மக்களை வந்து பிளப்பது, இந்த நோக்கத்துக்காக நடக்கக்கூடிய ஒரு மாநாட்டை இது வந்து பக்தர்கள் ஜனநாயக உரிமையில் வந்து கலந்துக்கிறாங்க வாழ்த்துக்கள்னு சொன்னால் எடப்பாடி எவ்வளவு வந்து அடிமுட்டாளாக இருக்கணும், அல்லது எவ்வளோ பெரிய சந்தர்ப்பவாதியாக இருக்கணும். கூட்டணியில் இருக்கிறதுனாலேயே அவர்களுடைய அந்த சூழ்ச்சிக்கு வந்து பலியாகிறதோ அல்லது தெரிந்தே வந்து அதற்கு இடம் கொடுக்கிறதோ, இதைத்தான் எடப்பாடி செய்திருக்கிறார். இதற்கு முன்னாடி ஜெயலலிதா, எம்ஜிஆர் அவர்கள் கூட ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாங்க. இப்போ ஜெயலலிதா கூட வந்து கரசேவைக்கு வந்து நாங்கள் வந்து ஆள் அனுப்பியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சட்டசபையில் நான் ஒரு பாப்பாத்தின்னு சொல்லியிருக்காங்க.
இந்திய வளர்ச்சி கவுன்சில் கூட்டத்தில் ராமர் கோயிலை கட்டுவதற்கு முஸ்லிம்கள் ஒத்துக்கங்கன்னு பேசியிருக்கிறாங்க.
ஆமாம், அயோத்தியில் கட்டாமல் வேற எங்கே கட்ட முடியும், இப்படிலாம் பேசியிருக்கிறாங்க. அதனால் கடந்த வரலாற்றை பார்த்தீங்கன்னாலே அதிமுக வந்து bjpயினுடைய ஒரு நேச்சுரல் அலை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் ஜெயலலிதா கூட ஒரு வாக்கரசியல் ப்ரெஷர் காரணமாக அந்த கட்சியோட நீ கூட்டணி வைத்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு ஒரு பேரளவுக்காக வந்து சொன்னாங்க. ஆனால் எடப்பாடி காலத்தில் கழுதை தேஞ்சு கட்டெரும்பான கதையாக முழுக்க வந்து சரண்டர் ஆயிட்டாங்க. இந்த இந்து நரேட்டிவ் வந்து செட் பண்ணி இதை வளர்த்து தமிழகத்தை வந்து பிளந்து அவர் நார்த் இந்தியன் மாடல் அங்கே வந்து கொண்டு வர போகிறாங்கன்னா அதற்கு வந்து எடப்பாடி செய்த மிகப்பெரிய துரோகமாகத்தான் இந்த வாழ்த்தை பார்க்க முடியும்.
இல்லை, இப்போ மக்களை அணிதிரட்டுவது அப்படின்றதுல வெவ்வேறு வகையான அணிதிரட்டல். இப்போ ஓபிசிக்களாக அல்லது எஸ்சியாக அல்லது எஸ்டியாக அல்லது தமிழராக அல்லது இந்தியராக, இப்படி ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு காரணத்திற்காக மக்களை ஒன்று திரட்டுறாங்க. இந்துக்களாக ஒன்று திரட்டுறது அப்படின்றதுல ஏன் வந்து இவ்வளவு சிக்கல் எழுகிறது? மக்கள் எப்படி அதுக்கு பலியாகிறாங்க? இப்போ ஒருத்தரை போய் நீ முஸ்லீமை வெட்டு அப்படின்னா அவங்க ஏன் போறாங்க? அதுக்கு அவங்களுடைய வாழ்க்கை இழக்கிறதுக்கு அவங்க எப்படி தயாராகிறாங்க? எப்படி இந்த நரேஷன் வந்து சக்சஸா மாறுது?
அடையாள அரசியலில் வந்து இந்துன்றது வராது.
ஓகே.
அடையாள அரசியல்ன்றது ஒரு ஆணோ பெண்ணோ அவங்களுடைய பாலினம், சாதி, குலம், கோத்திரம், அப்புறம் வந்து மொழி, தேசிய இனம், இதன் மூலமாக அவங்களுடைய அடையாளங்கள் வந்து இருக்குது. அவங்க அந்த அடையாளங்களில் வந்து எது நடப்பு வாழ்க்கையில் வந்து முன்னணியில் இருக்குதோ அந்த அடையாள வர்க்கமும் ஒரு பிரிவு தான். எந்த அடையாளம் முன்னிலைக்கு வருகிறதோ அந்த அடையாளத்துக்கான போராட்டம் என்பது நடக்கும். இங்கே வந்து தமிழ் இனத்தை கீழடி நாகரிகத்துக்கு நாங்கள் வந்து அதை அங்கீகரிக்க மாட்டோம், அந்த அறிக்கையை அங்கீகரிக்க மாட்டோம், தமிழ்நாட்டுக்கு தேவையான ஒரு தொகைகளை வந்து தரமாட்டோம், இப்படி ஒன்றிய அரசு பல வகையில் ஒடுக்குகிறதுன்னா இங்கே வந்து தமிழ் அடையாளம் வந்து முன்னிலைக்கு வருகிறது. இடஒதுக்கீட்டின் போது வந்து மேல் சாதிகள் அதை எதிர்த்து கலவரம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து அந்த பிளாக்கு ஓபிசி பிசி அந்த அடையாளம் வந்து முன்னுக்கு வருகிறது. ஒரு பெண் மீதான வந்து கொடுமைகள் நிகழ்த்தப்படும் போது பெண்ணுரிமை என்ற அடையாளம் வந்து முன்னுக்கு வருகிறது. இந்த அடையாளங்கள் எல்லாமே ஏதோ ஒரு ஒடுக்குமுறையை வந்து எதிர்த்து வருகின்ற அடையாளங்கள். ஆனால் இந்து என்ற அடையாளம் வந்து அது ஒடுக்குகின்ற அடையாளம். யாரை? முஸ்லீம்களை கிறிஸ்தவர்களை மட்டுமல்ல, இந்துக்களையே ஒடுக்குகின்ற ஒரு அடையாளம் தான் அந்த இந்துன்ற உணர்வு. இன்னைக்கு இந்து அப்படின்னு டிஃபைன் பண்ண முடியுமா? அரசியல் சட்டப்படி யாரெல்லாம் வந்து முஸ்லீம் இல்லையோ கிறிஸ்தவங்க இல்லையோ அவங்களாம் இந்துக்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் யதார்த்தத்தில் இந்துன்றது யார்? இந்தியா முழுவதும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கிராமங்கள், சிறுநகரங்கள் எப்படி இருக்குது? அக்ரகாரம், ஊர், சேரி, இந்த கான்செப்டில் தான் இந்தியா முழுக்க வடிவமைக்கப்பட்டிருக்குது. இந்து என்ற அந்த ஒற்றுமை என்பது வந்து எங்கேயுமே வந்து இல்லைன்றது மட்டும் இல்லை, ஒரு குழந்தை கருவில் இருக்கும்போதே அது வந்து என்ன சாதியில் பிறக்க போகுது, அதுக்கு என்ன பேர் வைக்கணும், எங்கே தண்ணி குடிக்கணும், எந்த வீதியில் நடக்க முடியும், எந்த கோயிலில் நுழைய முடியும், இது எல்லாமே வந்து தீர்மானிக்கப்பட்டு விடுவது. கருவறை முதல் கல்லறை வரை அவ ஒருத்தருடைய வாழ்வியலில் வந்து என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு ஒரு பீனல் கோடு மாதிரி வந்து ஒரு குற்றவியல் தண்டனை தொகுப்பாகத்தான் இந்து மதம் இருக்குது. இது அம்பேத்கரே சொல்லியிருக்காரு.
ம்.
மற்ற மதங்கள்லாம் வந்து ஆன்மீகம், விடுதலை, பேரின்பம் இதை பற்றி பேசும்போது இந்து மதம் மட்டும் நீ இந்த இதை மாற்றி இதை வந்து மீறினால் இந்த சமூக ஒழுக்கத்தை மீறினால் உனக்கு என்ன தண்டனைன்னு சொல்லக்கூடிய ஒரு குற்றவியல் தண்டனை தொகுப்பாக இருக்குன்னு அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது வந்து உண்மை. இப்படிப்பட்ட இந்த இந்து உணர்வை அவர்கள் உருவாக்குறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த மேலோட்டமான இந்து உணர்வை வந்து உருவாக்கி விட்டு இதை வைத்துக்கொண்டு இந்துக்கள்லே இருக்கக்கூடிய ஒடுக்கப்படுகின்ற சாதிகளை வந்து ஒடுக்குவது ஒன்று. இரண்டாவதாக சிறுபான்மையினரை வந்து எதிரியாக காமித்து நமக்குன்னு ஒரு பழம்பெருமை இருந்தது இதை வந்து சொல்வது. மூணாவது இது வாக்கரசியலுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவது. இந்த பழம்பெருமை பாரத பண்பாடு இந்துத்துவ அரசியல் அப்படின்றத பண்ணுறது. நீங்கள் இந்து முன்னணி வந்து 80கள்லேருந்து அவங்க போட்ட வெளியீடுகள் பிரசுரங்கள்லாம் படித்து பார்த்தீங்கன்னா, நீ இந்து கடையில் தான் வாங்கணும், கிறிஸ்தவ முஸ்லீம் கடையில் வாங்கக்கூடாது, முஸ்லீம் கடையில் வந்து முஸ்லீம் பேர் இருக்கிறாது, டீலக்ஸ் ஸ்டோர் இந்தியா ஸ்டோர்னு இருக்கும், அதில் நீ வாங்கக்கூடாது. தீபாவளி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த பிரசுரத்தை நீ வைப்பாங்க. அப்புறம் வந்து மதமாற்றம் குறித்து, ஏன் வந்து மதம் மாறுகிறீர்கள், நீங்கள் வந்து அல்லாவை கும்பிட்டாலோ இயேசுவை கும்பிட்டாலோ நீங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நகரங்கள் தான் புனித நகரங்களாயிரும், அது உங்களுடைய தேசபக்தியை மாற்றி விடுகிறது. இங்கே இருக்கக்கூடிய காசி ராமேஸ்வரம் மதுரா மட்டும்தான் நம்முடைய புண்ணிய ஸ்தலங்கள். அதனால் நீங்கள் மற்ற மதத்துக்கு மாறினீங்கன்னா உங்களுடைய கலாச்சாரம் பண்பாடு எல்லாமே புண்ணிய ஸ்தலம் எல்லாமே வந்து மாறுது. இதை வந்து சொல்லுவாங்க. அடுத்தது ராமகோபாலன் வந்து தனிப்பட்ட முறையிலே ஒன்று என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், தாழ்த்தப்பட்டவர்கள் என்பது வந்து அவர்கள் வந்து ஏன் அப்படி இருக்கிறாங்கன்னா, அவங்க அழுக்கானவர்கள், குளிக்கிறது இல்லை, அவங்க வந்து சுத்தம் சுகாதாரத்தோடு இருக்கிறது இல்லை. இதைத்தான் அம்பேத்கர் வந்து அவங்களாம் நல்லா சுத்தபத்தமாக குளிச்சுட்டு நல்லா நீட்டாக இருக்கணும்னு அம்பேத்கர் சொல்லியிருக்கிறாரு. இதை ராமகோபாலனே ஒரு வெளியீட்டில் வந்து சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் வந்து செஞ்சு பார்த்தாங்க. இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து எடுபடலை.
ஏன் எடுபடலை இங்கே?
ஏன் எடுபடலை அப்படின்னு சொன்னால், இங்கே வந்து பெரியார், திராவிட மண், கம்யூனிஸ்ட் மூவ்மெண்ட்டு, அப்புறம் வந்து 90கள்லேருந்து தலித் இயக்கங்கள், இவங்கெல்லாம் தொடர்ந்து செய்த வேலைகளின் காரணமாக இந்த இந்து என்ற அடையாளத்தை வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை.
இல்லை, ஆனாலும் பெரும்பான்மை மக்கள் கடவுள் வழிபாட்டாளர்களாக, மூட நம்பிக்கை பழக்க வழக்கம் உள்ளவர்களாக, நாத்திகர்களை பார்த்தாலே வந்து அவன் நாத்திகன், அவன் கூட சேராதன்னு சொல்லுபவர்களாக தானே பெரும்பான்மை இங்க இருக்கு. ஆனா எப்படி இது வந்து இந்த ஹிந்துத்துவ ஃபோர்ஸை ரெசிஸ்ட் பண்ணுது?
நீங்கள் சொல்கிற அந்த ட்ரெண்டு வந்து இணையம் வந்த பிறகு, அல்லது வந்து நம்ம தமிழ்நாடு வந்து ஒரு நடுத்தர வர்க்க பொருளாதாரமாக, நடுத்தர வர்க்க மக்கள் அதிகம் இருக்கின்ற பொருளாதாரமாக மாறிய இந்த 20-25 ஆண்டுகளில் வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்லலாம்.
Post liberalisation.
S, அதற்கு முன்னாடி வந்து மக்கள் வந்து கோவிலுக்கு போகிறது என்பது வந்து ஏதோ வந்து ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ஏதாவது இப்போ புண்ணிய நாட்கள் அந்த மாதிரி ஏதாவது அப்படி தான் வந்து போவாங்க, அஷ்டமி நவமி அமாவாசை அப்படின்னு சொல்லி.
இப்போ வந்து ஓரளவு நடுத்தர வர்க்க பொருளாதாரமாக மாறி இருக்கு, பணப்புழக்கம் அதிகரிச்சிருக்கு. கிராமங்களிலிருந்து நகரங்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ போய் அங்கேருந்து பணம் வருவது அதிகரிச்சிருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிற்போக்குத்தனங்களும் மூடநம்பிக்கைகளும் சடங்கு சம்பிரதாயங்களும் கோவில் திருவிழாக்களும் பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. நான் பெர்சனலாக வந்து பல பேரை வந்து நான் வந்து இன்டர்வியூ எடுத்திருக்கிறேன். எந்த ஊர், அவங்க என்ன சாமி கும்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு கிராமத்தில் வந்து ஒரு சாதிக்கு ஒரு கோயில் வந்து இருக்கும். அந்த கோயில் வந்து சின்ன அளவில் இருக்குன்னா அது பிரம்மாண்டமாக கட்டுவது, அதுக்கு குடமுழுக்கு நடத்துவது.
இப்போ குலதெய்வம் கோயில் அல்லது நாட்டார் கோயில் அப்படின்னா வந்து பீடம் தான் இருக்கும். அங்கே பீடம் இருக்கும், முன்னாடி வந்து ஒரு கருப்பு சாமியோ அல்லது சுடலமாடனோ காவல் தெய்வம் இருக்கும்.
ஆமாம்,
அப்புறம் அம்மன் சந்நிதி கொஞ்சம் தள்ளி வெளியே வச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுக்கு ஒரு சின்ன இடம் இருக்கும். இவ்வளவுதானே இருக்கும்.
இப்போ அது வந்து பிரம்மாண்டமான கோவில்களாக மாற்றப்படுகிறது. பார்ப்பனர்களை கூட்டிகிட்டு வந்து குடமுழுக்கு செய்கிறாங்க, பூஜைகள் நடத்துகிறாங்க. சித்ரா பௌர்ணமி அது இதுன்னு வருஷத்துக்கு முக்கியமான தினங்களில் என்னதான் வந்து நெருக்கடியான வேலையில் இருந்தாலும் லீவ் போட்டுட்டு வரணுன்றாங்க. ஒரு குடும்பத்துக்கு 1000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் வரைக்கும் வரி வசூலிக்கிறாங்க. இது நான் பல கிராமங்களில் நேரித்து விசாரித்து தெரிந்து கொண்டது.
இது தன்னியல்பா நடக்குதா அல்லது திட்டமிட்டு செய்யப்பட்டதனுடைய விளைவா?
இது வந்து நீங்கள் சொல்கிற அந்த போஸ்ட் லிபரலைசேஷன் காரணமாக பணப்புழக்கம் அதிகரிச்சிருக்குது. அதே சமயம் இந்த 20-30 ஆண்டுகளில் வந்து பெரியார் செய்து வந்த அந்த பகுத்தறிவு பிரச்சாரம், நாத்திக பிரச்சாரம், ஒரு அறிவியல் ரீதியான பிரச்சாரம், இது வந்து முற்றிலுமாக குறைந்திருக்கிறது. ஏன் குறைஞ்சிருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முதல் காரணம் வந்து அதிமுக. நீங்கள் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் இதெல்லாம் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது. அடுத்தபடியாக bjp-யினுடைய வளர்ச்சி. bjp வளர வளர இதெல்லாம் பொது வழியில் பேசுவதே தவறு, பிரச்சனை. இப்போ கருப்பர் கூடம் வந்து என்ன தப்பு செஞ்சாங்க? ஒரு தப்பு செய்யலை. கந்தசஷ்டி கவசத்தினுடைய ஒரு பொழிப்புரையை, பொருள் விளக்கத்தை தான் சொன்னாங்க. நீங்கள் வந்து இந்து மத புராணங்கள் அத்தனையும் வந்து பெரியாரோ அம்பேத்காரோ அவர்கள் மொழிபெயர்த்து அதில் இப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு வந்து நிறைய எழுத்துக்கள் வந்து இருக்குது. அதே போல் தான் அவங்க செஞ்சாங்க. ஆனால் Edappadi காலத்தில் வந்து அவங்களை கைது செய்து குண்டாஸில் அடைக்க வேண்டிய காரணம் வந்து என்ன? அதை வைத்துக்கொண்டு எல் முருகன் வந்து வேல் யாத்திரை போக வேண்டிய காரணம் என்ன? அப்போ bjp-யினுடைய வளர்ச்சி என்பது இதை நீங்கள் பேசினால் இது வந்து குற்றம், நீங்கள் தண்டனைக்கு ஆளாவீர்கள், அப்படி ஒரு நிலைமையை உருவாக்கிட்டாங்க. இன்னொரு புறம் மக்களுடைய பொருளாதார வளர்ச்சி காரணமாக இது வந்து அதிகமாயிருக்கு. இணையம் வந்த பிறகு இந்த சாதிகள் வந்து அங்கங்கே தனித்திருந்ததெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு போலரைஸ் ஆகி அவர்களுக்கிடையே ஒரு தொடர்பு ஏற்பட்டு, இப்போ உதாரணத்துக்கு வந்து பசும்பொன் தேவர் இருக்கார். பசும்பொன் தேவரை வந்து ஆராதிக்கிறவர்கள், கும்பிடுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்.
ஆமா,
ஆனால் இப்போ நீங்கள் ஒரு 5-10 வருடங்களாக வந்து டெல்டா மாவட்டங்களே இது வந்துருச்சு.
டெல்டால முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு செல்வாக்கு கிடையாது.
கிடையாது கிடையாது.
ஓ,
அவர் வந்து அங்கே கள்ளர்கள் இருக்கிறாங்க, பெரும்பான்மை சாதி, அவங்களும் முக்குலத்தோரில் வருவாங்க. ஆனால் அவர்கள் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்து வணங்குறதில்லை. ஆனால் இன்றைக்கு நான் தேவண்டா அப்படின்னு சொல்லி அந்த அவரை வந்து கொண்டாடக்கூடிய இது வந்து வளர்ந்து, இதுக்கெல்லாம் இணையம் வந்து ஒரு முக்கியமான காரணம். முன்னாடி வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து உள்ளூர் தரகர்கிட்ட வந்து ஜாதகத்தை கொடுத்து அக்கம் பக்கம் சுற்று வட்டாரத்தில் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. இன்றைக்கி மேட்ரிமோனியல் வந்துருச்சு. ஆனால் மேட்ரிமோனியல்கிட்டே நான் பல பேர்கிட்ட வந்து விசாரிக்கிற வரைக்கும் அவங்க முதல் விஷயம் வந்து என்னென்னா ஜாதகம். ஜாதகத்தை நீங்கள் வந்து எடுத்து வச்சு பொருத்தம் பார்த்து தான் அடுத்த ஸ்டேஜ்.
ஆமா,
ஒவ்வொரு ஸ்டேஜிலையுமே இந்த சடங்கு சம்பிரதாயங்கள் மூட நம்பிக்கைகள் என்பது கூடிக்கொண்டே போகிறது. இது வந்து பேராசிரியர் ராஜநாயகம், லயோலா ராஜநாயகம் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லும்போது, கடந்த ஒரு 5-10 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் ஒரு பக்தி உணர்வு, அதை இந்து உணர்வுன்னு கூட நீங்கள் சொல்லலாம், அது வந்து அதிகரித்திருக்கிறது. BJPயினுடைய ஓட் பேங்க் வந்து அதிகரிக்கவில்லை என்பது எந்த அளவுக்கு உண்மையோ அதே அளவுக்கு இந்த இந்து உணர்வு வந்து அதிகரிச்சிருக்கிறது. அந்த இந்து உணர்வை இந்துத்துவா உணர்வாக மாற்றுவதற்கு பாரதிய ஜனதா முயல்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த அபாயத்தை இங்கே இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்களாக இருக்கட்டும், பொது உடைமை இயக்கங்களாக இருக்கட்டும், அல்லது அறிவியல் சார்ந்த அமைப்புகளாக இருக்கட்டும், அவர்கள் வந்து இந்த பிரச்சாரத்தை வந்து இன்றைக்கி வந்து செய்கிறதில்லை. செஞ்சால் அது வந்து பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஒரு சூழலையும் உருவாக்கிட்டாங்க. அதனால் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது அதிகரித்து கொண்டே போகுது. bjp இந்த நிலைமையை அறுவடை செய்வதற்குத்தான் இந்த முருக பக்தர்கள் மாநாடை வந்து நடத்துகிறது. இப்போதைக்கு இந்து உணர்வு வளர்ந்துருக்கு. அந்த இந்து உணர்வுன்னு ஒரு பேருக்காக சொல்கிறோம். அதை விளக்கி பார்த்தா அது வந்து ஒரு மூட நம்பிக்கை, பிற்போக்கு, சடங்கு சம்பிரதாயம் இது வந்து வளர்ந்துருக்குது. அதை வந்து இந்த இதுக்குள்ளே எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு bjp முயற்சி பண்ணுறான். அதில் வெற்றி பெறுவானா தோல்வி பெறுவானா என்பது அதை எதிர்த்து நாம் செய்கிற சண்டையில் இருக்குது.
ஏதோ ஒரு உணர்வு வளர்ந்து வருகிறது. அந்த வளர்ந்து வர்ற உணர்வை ஒரு அரசியல் கட்சி ஒன்று மழுங்கடிக்கணும். அதாவது பாஜக அல்லாத சொல்றேன், ஏன்னா அவங்க தான் அதை வளர்க்குறாங்கன்னு வச்சுப்போம். இப்போ மற்ற கட்சிகள் ஒன்று அதை அழித்தொழிக்க வேலையை பார்க்கணும், அல்லது அதிலிருந்து விலகி இருக்க வேலையை பார்க்கணும், அல்லது அதை பயன்படுத்தி கொள்ற வேலையை பார்க்கணும். வடக்கில் இதை பயன்படுத்தி கொள்ளுகின்ற ஒரு உத்தியை ராஜீவ்காந்தி காலத்திலிருந்து பார்க்க முடிந்தது. இதை பயன்படுத்திக்க முடியுமா, இந்த சாஃப்ட் இந்துத்துவ ஃபீலிங்கை டேப் பண்ணி நம்ம வந்து ஏதாவது செய்ய முடியுமான்ற முயற்சி நடந்தது. அது காங்கிரஸை இன்றைக்கு ஒரு இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. இப்போ நம்ம வந்து இந்த வளர்ந்து வரக்கூடிய உணர்வை எப்படி கையாளுறது?
இதுக்கு வந்து 93 வந்து திருவரங்கத்தில் மக்கள் கலை இலக்கிய கழகம் சார்பாக கருவறை நுழைவு போராட்டம் நடத்தணும். அப்போ வைத்த அரசியல் வந்து என்னென்னா,
என்ன தேதியில?
மே 1, மே 24.
ஓகே
மே 1 வந்து பெருந்திரளாக ஊர்வலம், அரெஸ்ட்டு.
ஓகே,
24ஆம் தேதி ஒரு 30 தோழர்கள் வந்து கருவறைக்குள்ளே அம்பேத்கர் பெரியார் படத்தை கொண்டு போய் உள்ள அரங்கநாதர் படுத்திருக்கிறாரே அங்கே உள்ளே போய் வந்து நக்கீரன் ஃபோட்டோ எடுத்து அதெல்லாம் வெளியே வந்துருச்சு.
ஆமா, ஓ,
இது நடந்தது.
இப்போ நான் சொல்ல வர பாயிண்ட் என்னென்னா, அப்போ வைத்த பிரச்சாரம் இருக்குல்ல, RSS BJP முன்வைப்பது ஒரு சித்தாந்த பிரச்சாரம். ஒரு சித்தாந்தத்தின் கீழ் மக்களை அணிதிரட்டுறாங்க. அந்த சித்தாந்தத்திற்கு பதில் சொல்லாமல் நீங்கள் விலைவாசி உயர்வு, மற்ற பிரச்சனைகள், பணவீக்கம், வேலைவாய்ப்பின்மை இதை மட்டும் வைத்து கொண்டு அவனை முறியடிக்க முடியாது. அவனுடைய இந்துத்துவா நரேட்டிவ்க்கு ஒரு கவுண்டர் நரேட்டிவ் வந்து கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்னு சொன்னால், முதல்ல இந்துன்னா யார்? இந்துக்களெல்லாம் ஒன்றுன்னு சொன்னால், நாங்கள் பெண் கேட்டு அக்ரகாரத்துக்கு வாரோம், நீ பெண் கொடுப்பதற்கு தயாரா?
இப்போ ஒரு பெண் கேட்கும் போராட்டமே நடத்தணும்.
ஆமாம், இது நான் சொல்கிறது துண்டு பிரசுரத்தில் இந்த முழக்கம்லாம் இருக்கும்.
ஓகே.
பஸ்ஸு பஸ்ஸாக வந்து மக்கள் தெருமுனை கூட்டம், பொதுக்கூட்டங்கள், அப்புறம் வந்து வீடு வீடாக பிரச்சாரம், இதையெல்லாம் வந்து பேசுவோம். அடுத்தபடியாக உங்கள் ஊரில் வந்து எசக்கி அம்மனுக்கோ சுடலை மாடனுக்கோ நீங்கள் கிடா வெட்டுறீங்க.
ஆ
அந்த பூசாரியை கொண்டு போய் பழனியிலேயோ மயிலை கபாலீஸ்வரர் கோயில்லையோ திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில்லையோ திருப்பதி வெங்கடாசலபதி கோயில்லையோ அவரை கொண்டு நீ பூஜை செய்ய முடியுமா? நீ அடுத்தது நீங்கள் பேசுகின்ற தமிழை வந்து நீச மொழின்னு வந்து சங்கராச்சாரியர்னு பலரும் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் கருவறைக்குள்ளே வந்து நுழைந்து உங்கள் தமிழ் மொழியில் சாமியை கும்பிட முடியுமா? அப்போ இந்து என்பது வந்து இந்து மக்களையே ஒடுக்குகின்ற ஒரு பார்ப்பனிய மேலாதிக்கம். இந்த பிரச்சாரத்தை வீச்சாக கொண்டு போகணும். அப்போல்லாம் நாங்களாம் லீவ் போட்டு வந்து திருச்சியை சுற்றி பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். கரூர் பஸ் ஸ்டாண்டில் வந்து 1 ரூபாய் வெளியீடு, ஸ்ரீரங்கம் கருவறை நுழைய போராட்டம் ஏன், அதில் நான் சொன்னதை வந்து விளக்கி வந்து ஒரு 32 பக்கத்துக்கு வந்து இருக்கும். அதை வந்து நான் கரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து காலையிலேருந்து சாயங்காலத்துக்குள்ளே ஒரு 1000 வெளியீடு விற்றுருவோம்.
ஓகே.
அதில் குறிப்பாக வந்து பழனிக்கு போகிறாங்க இல்லையா, கரூர்லேருந்து பழனிக்கு போகக்கூடிய மக்கள், அவங்க இந்த மக்கள்கிட்ட போய் பேசுவோம்.
ஆமா. ஆ
உங்களை எல்லாம் வந்து தேமகன் அப்படின்னு சொல்லி சூத்திரன் வச்சிருக்கு. சூத்திரனுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா?
ஆ
சூத்திரனுக்கு அர்த்தம் வந்து தேமகன் தான்.
ஆ.
இப்படி தான் நம்மளை வந்து வச்சிருக்கிறாங்க. நீங்கள் பேசுகின்ற தமிழ் மொழியை நீங்கள் வந்து பழனி கருவறைக்குள்ளே முருகன்கிட்ட போய் நீங்கள் பேச முடியுமா? சூத்திர மொழி நீச மொழின்னு சொல்லி வச்சுருக்கிறான். இதெல்லாம் நீங்கள் பேசும்போது வந்து மொட்டையும் பட்டையும் போட்டிருக்கிற மக்கள் வந்து கும்பல் கும்பலாக இந்த வெளியீடுகளை வந்து வாங்குவார்கள். அது வந்து ஒரு சரியான கவுண்டர் நரேட்டிவாக வந்து இருந்துச்சு
இது எந்த வருஷம் நடக்குது?
93ல்.
93ல. இப்போ 2003, 23, 22 வருஷம் தாண்டிடுச்சு. இன்னைக்கு இதே பிரச்சாரத்தை இதே பஸ்ஸுக்குள்ள பஸ் ஸ்டாண்டில் பண்ண முடியுதா?
இப்போ நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனை தான். அன்னைக்கு இருந்த சூழல் என்பது இன்றைக்கி வந்து இல்லை. ஆனால் இன்றைக்கும் இந்த வடிவத்தில் நீங்கள் பிரச்சாரத்தை கொண்டு போனீங்கன்னா பாசிட்டிவாகவே கொண்டு போகலாம்.
ஓகே.
நம்ம சொல்கிறது என்பது வந்து ஒரு கோட்பாடாக சொல்கிறதாக இருந்தால் இந்து மதத்தினுடைய ஆன்மா வந்து சாதியம். அந்த சாதியம் வந்து எப்படி வந்து பார்ப்பனியம் என்ற பேரில் வந்து ஒருத்தரை வந்து மொழி ரீதியாக பண்பாட்டு ரீதியாக ஒடுக்குகிறது. இந்துன்னா ஐடியல் இந்துன்னா யாருங்க அப்படின்னா, இந்து முன்னணி RSS கேட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு துளசி மாடம் இருக்கணும். காலையில் வந்து குளிச்சுட்டு அந்த துண்டை தலையில் கட்டிகிட்டே வந்து கோலம்லாம் போட்டுட்டு நீங்கள் வந்து சுப்பிரபாதம் வந்து ஒலிக்க வச்சு, ஆமாம், சந்தியாவந்தனம் இதெல்லாம் வந்து செய்யணும்.
சந்தியாவந்தனம் அதுக்கு முன்னாடி
இன்றைக்கி வந்து துளசி மாடம் வைத்திருக்கிறவர்கள் தான் இந்துக்கள் அப்படின்னா இன்றைக்கி இந்துக்கள் சிறுபான்மை ஆயிடுவாங்க இல்லையா? ஒரு விவசாயி வீட்டு முன்னாடி என்ன இருக்கும்?
எருக்கஞ்செடி தான் இருக்கும்.
இருக்கும். ஒரு மீனவர் வீட்டு முன்னாடி வந்து கருவாடு காயும், அல்லது வந்து ஒரு கோனார் வீட்டு முன்னாடி வந்து சாணி இருக்கும், மாடு வந்து இருக்கும். ஆடு வளர்க்குறவங்க வீடு வந்து முன்னாடி வந்து ஆட்டுப்புழுக்க தான் இருக்கும். இப்படி தொழில் சார்ந்து தான் நம்முடைய வீடுகள் வந்து இருக்குது. இவங்க சொல்கிற துளசி மாடம் வைத்து கொண்டு இன்னைக்கு வீடுகள் எங்கேயுமே வந்து இல்லை. அப்போ இந்தியா முழுவதும் வேணும், சொந்தமாக வீடு வேணும்.
அதுக்கு முதல்ல வீடு வேணும்.
அப்போ இப்போ அப்பார்ட்மெண்ட் வேற வந்துருச்சு.
ஆமா,
அப்பார்ட்மெண்ட் வந்தது இவங்க சொல்கிற இந்த ஐடியல் இந்து வந்து கலைச்சிருச்சு.
ஓகே.
அடுத்தது இவங்க சொல்கிறது என்னென்னா, வேட்டி சட்டை சேலை இதெல்லாம் வந்து இந்திய பண்பாடு, இந்தியா முழுக்க சேலை கட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி சேலையெல்லாம் காற்றுல பறந்து போய் சுடிதார் வந்து வந்துருச்சு. அப்புறம் ஜீன்ஸ் பேண்ட்டுன்னு வந்துருச்சு, ஜீன்ஸ் பேண்ட் வந்துருச்சு.
சுடிதார்லாம் அவுடேட் ஆயிருச்சு தோழர். இப்ப வேற.
ஆனால் கல்லூரிகளில் வந்து அதான் அனுமதிக்கிறாங்க,
அது ஒரு ஃபார்மல் ட்ரெஸ் கோடா அதை போட்டிருக்கிறாங்க.
போட்டிருக்கிறாங்க. இப்படி இவங்க சொல்கிற இந்துன்ற அந்த ஒற்றுமைக்கான அடையாளம் எதுவும் இன்னைக்கு வந்து இல்லை. அப்படி இல்லாத பொழுது இவர்கள் வந்து இந்த சடங்கு சம்பிரதாயங்கள் பக்தியை மட்டும் எடுத்துக்கிறாங்க. இவங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகலை. நம்ம இறுதியில் இருக்கிறது வந்து பக்தி, பக்திக்கு சிம்பிள் வந்து முருகன், முருகனை கையில் எடுத்தால் இதை செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னுடைய கருத்து, இதை வந்து 93ல் வந்து மக்கள் கலை இலக்கிய கழகம் செய்த அந்த நரேட்டிவ் இருக்கு இல்லையா, அதற்கு இன்னமும் வந்து தேவை இருக்குது. இன்றைக்கி நம்ம சவால் விடலாம்.
ம்
RSS BJPயில் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள் மட்டும்தான் இங்கே வந்து மெம்பராக முடியும் அப்படின்னு உன்னால் சட்டம் கொண்டு வர முடியுமா? நீ பேசுறது இந்து ஒற்றுமை. இந்து ஒற்றுமைன்னா இந்துக்கள் ஒருத்தர் ஒருத்தர் பெண் கொடுக்கல் வாங்கல் செய்யணுமா? இதோ கொண்டு வர முடியுமா? இப்படி நம்ம கேட்கணும்.
நாங்க அந்த பிரச்சனை வேணான்னு தானே கல்யாணமே பண்ணிக்கிடாம பிரச்சாரம் ஆயிடுறோம்.
இதை நீங்கள் வந்து கேட்கணும். அடுத்தது இந்த ஊர் சேரி அக்ரஹாரம் இந்த செட்டப்பை வந்து யார் அவுரங்கசீப் கொண்டு வந்தாரா இல்லை ஐயர் கொண்டு வந்தாரா? இந்த கேள்வி வந்து கேட்கணும். இன்றும் சேரிகள் இருப்பது ஏன்? இந்த கேள்வி வந்து கேட்கணும்.
இப்ப இதையெல்லாம் கேட்டா ஒரு பார்ப்பனர் வந்து நின்று இதுக்கு பதில் சொல்றது இல்ல.
இப்படி
சொல்ல போனா அவர் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு போயிடுறாரு. ஒரு சூத்திரர் தான் இதுக்கு வந்து மாங்கு மாங்குன்னு விளக்கம் சொல்றாரு, விளக்கம் எழுதுறாரு. அப்ப இவரை எப்படி மாத்துறது இந்த விளக்கம் சொல்றவர்?
அதான் அந்த சூத்திரருக்கு வந்து சூத்திரருக்குன்னா என்ன அர்த்தன்றதுலேருந்து அவர்கிட்ட நம்ம தொடர்ந்து வந்து பிரச்சாரம் பண்ண வேண்டியிருக்குது.
ஓகே.
இன்னைக்கு ஒரு கற்பனைக்காக எடுத்துக்குவாங்க, admk bjp கூட்டணி 2026 ஜெயிச்சிருச்சு, என்ன நடக்கும்? என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், அதில் bjp வந்து முக்கியமான பார்ட்னராக இருந்தால் மதிய உணவில் வந்து முட்டையை வந்து கட் பண்ணுவாங்க.
ஆமா,
ஏன் கட் பண்ணுவாங்கன்னா, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய bjp ஆளுகின்ற மாநிலங்களில் முட்டை என்பது வந்து கிடையாது.
ஆமா.
இது தொடர்பாக நான் வந்து சில டேட்டாக்கள் தேடி பார்த்த பொழுது அங்கே மால்நியூட்ரிஷனுடைய அளவு அதிகமாக இருக்குது, பிள்ளைங்களோட ஹைட்டு வெயிட்டு என்பது வந்து ஒரு மிகவும் குறைவாக இருக்குது. தமிழ்நாடு ஒப்பிடும்போது தமிழ்நாடு அதிகமாக இருக்குது. அதிகமாக இருக்குன்னா வந்து ஐரோப்பிய நாடுகளோட ஒரு இணையாகவோ அல்லது கொஞ்சம் குறையாகவோ நம்ம குழந்தைகளுடைய ஹைட்டு வெயிட் என்பது வந்து இருக்குது. அடுத்தது வந்து முஸ்லீம்களுக்கான வழிபாட்டு உரிமை மறுக்கப்படும். அந்த பாங்கோசை வந்து கேட்கக்கூடாது. இன்னும் யூபியில் வந்து பாங்கோசை கிடையாது, அதை வந்து தடை பண்ணிட்டாங்க. ஆமாம், உண்மையிலேயே
அப்ப திருவிழாக்கள்ல மைக் செட்டு போட மாட்டாங்களா?
இல்லை, அது போடுவாங்க, இந்து விழாக்களுக்கெல்லாம் உண்டு. இப்போ மசூதிக்கு நமாஸுக்காக வந்து ஒரு நிமிஷம் வந்து கூப்பிடுவார் இல்லையா மௌல்வி, அதையே உத்தரப்பிரதேசத்தில் வந்து தடை பண்ணியிருக்காங்க.
ஆமா, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓதுவாங்க.
வருவாங்க. இப்போ தமிழ்நாட்டிலலாம் நம்ம கேட்க முடியும். ஒரு மசூதிக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் கேட்க முடியும்.
ஆமா, சாயங்காலம் 5 மணி ஆச்சுன்றதே அந்த சவுண்டு கேட்டாதான் நான் கன்ஃபார்ம் பண்றது.
ஆமாம், யூபியில் அதை வந்து கேட்க முடியாது. பள்ளி குழந்தைகளுக்கு வந்து முட்டை கிடையாது.
ஓகே,
இன்னும் வந்து ராஜஸ்தான், குஜராத் இங்கெல்லாம் போனீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடணும்னா நீங்கள் தேடி போகணும். அடுத்தது அயோத்தியில் ராமர் கோயிலில் சுற்றி ஒரு 20 கிலோமீட்டர் ரேடியஸில் வந்து இறைச்சி கடைகளே நீங்கள் வந்து வைக்கக்கூடாதுன்னு சட்டம் ஏற்றிருக்காங்க. இங்கே கவர்னர் வந்து திருவண்ணாமலை கிரிவலம் பாதைக்கு போயிட்டு வந்து என்ன சொன்னார்? இங்கே கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய அசைவ கடைகளை விரைவில் வந்து நான் அகற்றுவேன், அதற்கான முயற்சிகளை செய்வேன். அப்போ இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா என்ன நடக்கும்னா, தமிழ்நாடு ஒரு 50 ஆண்டுகளுக்கு பின்னாடி போகும். இங்கே வந்து எல்லாமே கோவில் நகரங்கள் தான், கோவில் இல்லாத நகரங்களே கிடையாது. அப்போ கோவிலை சுற்றி கறிக்கடை வைக்காத. அடுத்தது வந்து ஜோசியம், ஜாதகம் இதெல்லாம் வந்து பல்கலைக்கழக பட்டப்படிப்பில் வந்து சேர்ப்பாங்க. சேர்த்தது பிறகு இவங்க சிறுபான்மை மக்கள் வந்து ஏதாவது போராட்டம் பண்ணாங்கன்னா புல்டோசர் வந்து வரும். இப்படி இந்துத்துவாவினுடைய ஒரு கொடுங்கோல் ஆட்சி தான் வரும். ஒரு அறிவியல் ரீதியாக, பகுத்தறிவு ரீதியாக திராவிட இயக்கங்கள் போராடி பெற்ற அந்த சமூக நீதி, இடஒதுக்கீடு என்பது எல்லாமே வந்து இங்கே வந்து கேள்விக்குறியாகும். அதனால் இந்த இந்து பக்தர் மாநாடை வந்து நம்ம வந்து லைட்டாக எடுத்துக்க முடியாது.
இப்போ இதை தான் எடப்பாடி பழனிசாமி எனேபிள் பண்றாரு. இந்த எனேபிள் பண்றது எலக்டோரலா அவருக்கு வந்து அதாவது மேல்மட்டத்தில் இவருக்கு பாசிட்டிவ் கெயின்ஸ் தான் கொடுக்க போகுது. அதனால தான் annamalai கொடுக்க வேண்டிய விளக்கத்தை இவர் வந்து கொடுக்குறாரு. மக்கள் மத்தியில இதற்கு எடப்பாடி சொல்லியிருப்பது அவருக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துறது?
ஒரு முறை வந்து தனியரசுன்னு நினைக்கிறேன், அவர் பேட்டியில் சொல்லும்போது அவர் கோவை பகுதியில் அதிமுக எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அழகாக சொன்னார். உங்களுக்கு கொடுத்த இன்டர்வியூ தான் நினைக்கிறேன்.
ஓகே,
அதிமுக அலுவலகங்கள்லாம் வந்து RSS அலுவலகங்களாக இருக்குது, உள்ளே போனால் பாரத மாதா படம் இருக்குது இப்படின்னு வந்து சொல்கிறார்.
ஆமா, மோடி படம், sp velumani ஆபீஸ்ல மோடி படம் இருந்ததுன்னு சொல்லியிருந்தாரு.
மோடி படம் இருக்குது இதெல்லாம் சொல்லியிருந்தார். இப்படி அதிமுக அலுவலகங்களே RSS அலுவலகங்களாக மாறிட்டு இருக்குது. கன்னியாகுமரியில் தளவாய் சுந்தரம் வந்து RSS ஊர்வலத்தை துவங்கி வைக்கிறார்.
யார்? மாவட்ட செயலாளர், அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர் எடப்பாடி வந்து அவரை ஃபோனில் கூப்பிட்டு, நான் நீக்கிற மாதிரி கொஞ்சம் நீக்கிட்டு திரும்ப சேர்த்துருவேன், அதனால் நீ வந்து கண்டுக்காத. அதே போல் நீக்கிட்டு திரும்ப வந்து சேர்த்துட்டாரு. எதுக்கு நீக்குனீங்க, எதுக்கு வந்து சேர்த்தீங்க? அப்போ அதிமுகவே இன்றைக்கு வந்து RSS மயமாயிட்டு இருக்குது. நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் கட்சி தலைவர்கள்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் யாராவது வந்து அவங்களுடைய மத அடையாளங்களை அவங்க பொதுவெளியில் காமிச்சிருக்கிறாங்களா? ரொம்ப குறைவு இல்லையா? ஒரு சிலர் வந்து விதிவிலக்கை எடுத்து பார்த்துட்டிங்கன்னா, இப்போ சேகர் பாபுவை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா திமுக அப்படி பார்க்க முடியாது, கம்யூனிஸ்ட் தலைவர்கள் அப்படி பார்க்க முடியாது, விசிக வந்து அப்படி பார்க்க முடியாது, காங்கிரஸ் கட்சியை கூட அப்படி பார்க்க முடியாது. ஆனால் அதிமுக தலைவர்கள் அத்தனை பேர் வந்து நெத்தியில் வந்து பொட்டு இருக்கும், விபூதி இருக்கும், இப்படி ஒரு அடையாளத்தோடு வராங்க. கையில் வந்து
மற்றவங்களுக்கெல்லாம் யாராவது பூசி விட்டா திருநீர் இருக்கும், கோயில் திருவிழா அந்த மாதிரி ஏதாவது வந்தாங்கன்னா அந்த அடையாளங்கள் இருக்கும்.
விசேஷம் தான் இருக்கும். இவங்க வந்து டெய்லி அவங்க ரொட்டீனே அந்த அடையாளங்களை வந்து கொண்டு வராங்க. கையில் வந்து இதுலேருந்து இது வரைக்கும் வந்து பல கலர் கயிறுகள் வந்து கட்டியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அதிமுக என்பது RSS மயமாயிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
அப்ப நம்ம மக்கள் மத்தியில RSS புறக்கணிப்பு பிரச்சாரத்தோட அதிமுக புறக்கணிப்பு பிரச்சாரத்தையும் செய்ய வேண்டியது இருக்கா?
காமா, நீங்கள் அதிமுக காலத்தில் தான் RSS வளர்ந்தது, RSS உடைய கேம்ப் வந்து நடந்தது, RSS உடைய ஊர்வலங்கள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஜெயலலிதா பீரியட்லையும் எடப்பாடி பீரியட்லையும் நடந்தது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தான் இவங்க வந்து அதை தடை கொடுத்தாங்க, நீதிமன்றத்தின் மூலம் போய் அந்த தடையை வந்து பெற்றாங்க. ஆனால் ஜெயலலிதா காலத்தில் வந்து அந்த சிலம்ப கம்பு இருக்கு இல்லையா, அந்த கம்போட RSS ஊர்வலம் வந்து நடக்கும்.
ஓ.
இப்படி அதிமுக என்பது தமிழ்நாட்டில் வந்து RSSையும் இந்து முன்னணியும் வளர்த்து விட்ட ஒரு கட்சி. ஜெயலலிதாவுக்கு வந்து வழிகாட்டி வந்து யாரு? சோவினுடைய பிரின்சிபல் வந்து என்ன? RSS தான். அப்போ இவங்கெல்லாம் கூட்டு சேர்ந்து வந்து வளர்த்து விட்டுருக்காங்க. அதனால் அதிமுக என்றைக்கோ RSS மயமாக இருக்குது. இன்றைக்கு எடப்பாடி இடி ரெய்ட்னாலையும் மற்ற பிரச்சனைகள்லையும் BJPயில் வந்து சரணடைந்து வந்து அவர் அடிமையாக சிக்கிட்டார். சிக்கின பிறகு ஏற்கனவே RSS மயமான அதிமுக இன்னைக்கு முழு சங்கியாக வந்து மாறிக்கொண்டிருக்கிறது.